தினம் நீங்க ஐம்பது ரூபாய் மட்டும் முதலீடு பண்ணாலே போதும். எப்படி ஒரு சூப்பரான திட்டத்தை போஸ்ட் ஆஃபீஸ்ல வந்து புதுசா அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். யாரெல்லாம் இந்த திட்டத்தில் இணைய முடியும் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே முடிஞ்சா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போஸ்ட் ஆஃபீஸ்ல இப்போ வந்து ஒரு சமீபத்தில் ஒரு புதிய சிறு சேமிப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது நீங்க வந்து தினமும் ஐம்பது ரூபாய் முதலீடு செய்யணும். மாதத்துக்கு நீங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் முதலீடு செய்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆஹ் சேமிப்பு பணமாக முதிர்வு தொகை முப்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்திற்கு பெயர் தான் கிராம சுரக்ஷா யோஜனா.
இந்த திட்டத்தில் யாரெல்லாம் இணையலாம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு லட்சம் ரூபாய் இப்போ நீங்கள் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் முதலீடு பண்ணீங்கன்னா அதிக அளவு வட்டியை போஸ்ட் ஆஃபீஸ் வந்து தராங்க. அது தொடர்பாக ஒரு வீடியோ நான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த அசத்தலான திட்டம் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், செக் பண்ணி பாருங்கள்.
கிராம பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் மட்டும்தான் இந்த திட்டத்தில் பயன்பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்திற்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பத்தொன்பது வயதுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயது வரை இருக்கவங்க இந்த திட்டத்தில் முதலீடு செய்ய முடியும். அதாவது குறைந்தபட்சமாக பத்தாயிரம் முதல் அதிகபட்சம் பத்து லட்சம் வரைக்கும் இந்த திட்டத்தின் வழியாக நீங்க சேமிக்க முடியும். இந்த பிரீமியம் தொகையானது மாதாந்திரம், காலாண்டு, அரையாண்டு அல்லது ஆண்டு அடிப்படையில கூட நீங்க வந்து டெபாசிட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்துல நீங்க சேமிக்க தொடங்கிய நாள்ல இருந்து நான்கு வருடங்களுக்கு பிறகு இந்த கடன் வசதியானது கிடைக்குது. ஒருவேளை பாலிசிதாரர் இதை வந்து சரண்டர் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஆஹ் இந்த திட்டத்துல நீங்க சேர்ந்த நாள்ல இருந்து மூணு வருஷம் முடியுது இல்ல, அந்த மூணு வருஷத்துக்கு அப்புறமா நீங்க சரண்டர் பண்ணிடலாம். இல்ல அஞ்சு வருஷத்துக்கு மேல நீங்க இந்த திட்டம் வந்து தொடர்ந்துட்டு செயல்பாட்டிலே இருக்கு அப்படின்னா உங்களுக்கு இந்த திட்டத்தின் வழியாக போனஸும் கிடைக்குது. இந்த கிராம சுரக்ஷா யோஜனா திட்டத்தின் வழியாக உங்களுக்கு எண்பது வயசு ஆகும்போது முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் முதிர்வு தொகையானது உங்களுடைய கையில் ஒப்படைக்கப்படும். ஒருவேளை இதுக்கு முன்னாடியே நீங்க அந்த தொகை கோருவதாக இருந்துச்சு அப்படின்னா இந்த போஸ்ட் ஆபீஸ் திட்ட விதிகளின்படி ஐம்பத்தஞ்சு வருட முதலீட்டில் முப்பத்தி ஒரு லட்சத்தி அறுபதாயிரமும், ஐம்பத்தெட்டு வருட முதலீட்டில் முப்பத்தி மூன்று லட்சத்தி நாற்பதாயிரமும், அறுபது வருட முதிர்வு காலத்தில் முப்பத்தி நான்கு லட்சத்தி அறுபதாயிரமும் உங்களுக்கு லாபமாக கிடைக்கக்கூடிய இந்த கிராம சுரக்ஷா யோஜனா திட்டத்தில் நீங்களும் முதலீடு செய்யலாம்.